உங்களுடைய பிரைஸ், உங்களுடைய வர்ஷிப் வந்து சூழ்நிலையை சார்ந்து இருக்கக்கூடாது. உங்களை சுத்தி நடக்கிற சம்பவங்களை சார்ந்து இருக்கக்கூடாது. உங்களுடைய துதி, உங்களுடைய ஆராதனை எதை சார்ந்து இருக்கும்னா தேவனுடைய குணாதிசயத்தை சார்ந்து இருக்க வேணும். He is a faithful God. God is a faithful God. இன்னைக்கு ஒருவேளை நிறைய பேர் என்னை சுத்தி இருக்கவங்களாம் நெகட்டிவா பேசுற அளவுக்கு என் வாழ்க்கையில சுச்சுவேஷன் இருக்கலாம். But I believe my God is faithful. என் தேவன் உண்மை உள்ளவர். பாருங்க, சிலுவையில இயேசு ஏத்தும் போது எல்லாம் காரி துப்புறான், கிண்டல் அடிக்கிறான், பெரிய தேவகுமாரன்னா இறங்கி வான்னு சொல்லலாம். நீ ஏளனம் பண்ற அளவுக்கு பிரசன்ட் சுச்சுவேஷன் இருக்கலாம். ஆனா நாளைக்கு என்ன நடக்கணும்னு உனக்கு தெரியாது. நாளானைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. நாளானைக்கு நீ தேடி என்ன கல்லறையில பார்க்க முடியாது. உயிர் தெழுந்த இயேசுவாய் வந்து நிற்கிறார். நான் சொல்லு, இன்னைக்கு என்னுடைய பிரசன்ட் சுச்சுவேஷன் ஒருவேளை சுத்தி எல்லாம் சிரிக்கிற மாதிரி இருக்கு, கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு, நான் கஷ்டத்துல இருக்கேன், பரவாயில்ல. நான் சொல்றேன், கர்த்தரை நம்புற வரைக்கும் சீக்கிரத்துல உங்க துக்கம், உங்க வெக்கம், அவமானம் எல்லாத்தையும் கர்த்தர் மாத்தி போட்டு சந்தோஷமாய் தேவன் மாற்றுவார். ஒரு நிரந்தரமான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில வரும். ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். கர்த்தர் செய்வதெல்லாம் யாருக்காகனா எனக்கு தானே ஒழிய எனக்கு எதிராக தேவன் எதையும் செய்ய மாட்டார். ஒரு நாளும் கர்த்தர் உங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர் அல்ல, உங்களுக்காக செயல்படுகிறவர். சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? சி, இந்த இந்த ஒரு கான்சியஸ்னஸ், இந்த ஒரு understanding, God is for me, God is on my side. ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார், எனக்காக இருக்கிறார், என்னோடு இருக்கிறார், எனக்காக யாவையும் கர்த்தர் செய்வார்ன்ற நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் எதை பத்தியும் பயப்படாதீங்க. When you doubt God, தேவனை சந்தேகப்படுவீங்கன்னா பயப்படுங்க, தேவனை நம்புவீங்கன்னா பயப்படாதீங்க. அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார். நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? இந்த இந்த ஒரு புரிதல் யாருக்கு இருந்துச்சுன்னா டேவிட்க்கு இருந்துச்சு. தாவீது சொல்றாரு, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் என் சார்பில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செஞ்சிட முடியும்? ஒருத்தர் ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு விரோதமா ஒரு பாளையம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாய் இருப்பேன். அவர்களே இடறி விழுந்தார்கள், நான் எழுந்து நிமிர்ந்து நிற்பேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த நம்பிக்கையோட இன்னைக்கு போங்க. God is on your side. கர்த்தர் உங்க பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். இதுவரைக்கும் நீங்க எதெல்லாம் யோசிச்சு நடக்கலைன்னு நினைக்கிறீங்களோ அதை பார்க்கலும் பெரிய அற்புதங்களை தேவன் உங்களுக்கு செய்வார். அது நிச்சயம் விளங்கும். ஏற்ற நேரத்துல அது உங்களுக்கு தெரியும். உங்கள் கண்களுக்கு அது ஆச்சரியமா இருக்கும். இவர் ராஜாவா உட்காருவார், எங்களை விடுதலையாக்குவார்னு வந்தா அப்படிதான் நினைச்சோம். ஆனா உலகத்தை ரட்சிப்பார்னு எங்களுக்கு தெரியலையே. ஆனா இப்ப தெரியும், உலக ரட்சகராக அவர் வந்திருக்கிறார். Is not just for the present situation. ஆண்டவர் ஆயிரம் தலைமுறைகளை மனதில் வைத்து செயல்படுகிறவர்.
இன்னைக்கு உங்களுடைய பிரேயர்ஸ் ஓகே, உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள் இதெல்லாமே ஓகே. ஆனா நான் சொல்றேன், நீங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் மிக அதிகமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் உங்க பிள்ளைகள் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் பொருளாதாரத்திலும் நிச்சயம் கர்த்தர் வேலை செய்வார். இன்னைக்கு இருக்கிறது போல நீங்க கஷ்டத்துல இருக்க போறது கிடையாது. சீக்கிரம் கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி உங்க மூலமா நிறைய பேருடைய கஷ்டத்தை கர்த்தர் தீர்த்து வைப்பார். You will be a blessing to many. நீங்க நிறைய பேருக்கு ஆசீர்வாதமா இருக்க போகிறீர்கள். See, இப்படியெல்லாம் நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்போது கற்பனை செய்யணும், கற்பனை செய்யணும். ஆண்டவர் என்னை விடுதலையாக்கி என் மூலமாய் அநேகரை விடுதலையாக்க போகிறார். என்னை ஆசீர்வதித்து என் மூலமாய் அநேகரை ஆசீர்வதிக்க போகிறார். என்னை தூக்கி விட்டு என் மூலமா அநேகரை கர்த்தர் தூக்கி விட போறாரு. இப்படித்தான் கர்த்தர் செய்வார். ஆமென். ஒரு யோசேப்பை குழியில விழும்போது அந்த யோசேப்பை தூக்கி விடுறதுக்கு ஒரு சகோதரன் இருந்தான். ஆனா அந்த யோசேப்பு தான் தேசத்தையே தூக்கி விட்டான் பஞ்சத்திலிருந்து. கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யும்போது உங்களை கொண்டு நிறைய பேரை தேவன் விடுதலையாக்குவார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒருவேளை தற்காலிகமானதா இப்போ டெம்பரரியா இருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், நீங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கலன்றதுக்காக சோர்ந்து போயிடாதீங்க, ஜபத்தை குறைச்சிடாதீங்க, ஆண்டவரை விட்டு தூர போயிடாதீங்க. ஆண்டவரோட இருங்க, உறுதியா இருங்க. நீங்க நினைக்கிறதற்கும் வேண்டுகிறதற்கும் மிக அதிகமாய் செய்து கர்த்தர் உங்க கூட இருக்கிறதை நிரூபிப்பார். ஆமென்.